ஒன்றாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது,
கர்த்தாவே,
கர்த்தாவே
என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன்.
மகிழ ஒட்டாதிரும், நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடினாலே நான் உம்மை போற்றுவேன்.
என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர்.
என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நீர் என்னை குணமாக்கினீர்.
ஆமென். அல்லேலூயா.
கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் கூப்பிட்ட பொழுது கர்த்தர் இறங்கி அவனை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நின்று அவனை சுகமாக்கினார். அதே போல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
நான் உன்னை விடுவிப்பேன், மகிமைப்படுத்துவாய்.
என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாது உனக்கு எட்டாவதுமான பெரிய காரியத்தை அறிவி.
பெரிய காரியங்கள்.
அப்ப காலைதோறும் ஆண்டவர் நோக்கி நாம் என்ன செய்யணும்? கூப்பிடணும். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் அவர் இறங்குகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? நான் நினைப்பேன், கா கான்னு அது கத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் இயேசுவேன்னு சொல்லி காலையில் அதை எழுப்பி கிளம்பி போகும்போது அதுக்கெல்லாம் யாரா டிஃபனா செஞ்சு வச்சுருப்பாங்க? ஒன்றும் கிடையாது. ஆண்டவர் பாருங்க, அழகாய் அதை போஷிக்கிறார். கடலில் இருக்கிற பெரிய திமிங்கலமாக இருந்தாலும் சரி, சிறிய எறும்பாக இருந்தாலும் சரி, கூப்பிடுகிற அனைவருக்கும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமாம், கைவிடாத நேசர் இயேசு. அது பாட்டாங்க, அந்த பாட்டா சிஸ்டர். கர்த்தருக்கு சோதனை. கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் பிழைப்பூட்டும் தேவன் அல்லவா? அதை விட நம்ம மேலானவங்களா இருக்கிறோம். அதனால அவன் சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தாவே நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடிக்கு என்னை உயிரோடு கூட காத்தீர். அப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்டால் உண்மையிலே சொல்றேங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பாவம், சாபம், நரகம் இதில் எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? இரண்டாவதாக அவர் சொல்றார், கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். ஆண்டவர் நாம துதிக்கும் போது, நான் அடிக்கடி ஏன் உங்களை உற்சாகப்படுத்தி பாட்டு பாடுன்னு சொன்னா, சில நேரத்தில் அப்படி பாடும்போதாவது கர்த்தரை கொஞ்சம் என்ன செய்யணும்? துதிக்கணும். அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன் எங்கெங்கேயோ நம்ம சினிமா பாட்டெல்லாம் பாடுறோம், அம்மிங் பண்றோம், என்னென்னமோ செய்கிறோம். ஆனால் கர்த்தரை பாடும்போது என்ன பண்ணுவார் ஆண்டவர்? விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏன் அப்படியே நன்றி சொல்லி நன்றி சொல்லி நீங்கள் பாடணும். உங்கள் விபத்திரம் வரும், பிரச்சனை வரும், போராட்டம் வரும், எல்லாருக்கும் உண்டு. அல்லேலூயா சொல்லுவோமா? ஆனால் அதன் மத்தியில் கர்த்தரை துதிக்கும் போது தான் ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஏன்னா அதில் ஒரு வசனம் ரொம்ப அழகாக இருக்குது எனக்கு. அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்திலே அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். இந்த கிரிக்கெட்டில் ஒரு பாப்பா ஆடினாங்க, ஏன்னா ஜெமீமாவா, அந்த ஜெமீமா சொன்ன வசனம் இதுதான். சாயங்காலத்தில் அழுகை தங்கும், ஆனா காலையில என்ன செய்யணும்? களிப்பு உண்டாகும். அப்ப என்னன்னா, என்னதான் பிரச்சனை போராட்டம் இருந்தாலும் தேவ சமூகத்துல அதிகாலை வேளையில தேவனை நோக்கி பாடும் பொழுது, துதிக்கும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? எதுக்காக நம்ம அவர் துதிக்கணும்? உளையான சேற்றி நின்று எடுத்தீரே, உன்னத அனுபவம் தந்தீரே. கைத்தட்டி, உளையான சேற்றி நின்று எடுத்தீரே, உன்னத அனுபவம் தந்தீரே. உம்மை பாடாமல் யாரை நான் பாடுவேன்? உம்மை துதிக்காமல் யாரை நான் துதிப்பேன்? உம்மை பாடாமல் யாரை நான், உம்மை துதிக்காமல் யாரை நான் துதிப்பேன்? துதியும் உமக்கே, கனமும் உமக்கே, மகிமை உமக்கே, புகழ்ச்சி உமக்கே. அல்லேலூயா. துதியும் உமக்கே, சத்தமாய், கனமும் உமக்கே, மகிமை உமக்கே, புகழ்ச்சி உமக்கே. அல்லேலூயா. உம்மை பாடாமல் யாரை நான் பாடுவேன்? உம்மை துதிக்காமல் யாரை நான் துதிப்பேன்? உம்மை துதிக்காமல் யாரை நான் துதிப்பேன்? துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றினீர், என் துயரங்களை மகிழ்ச்சியாக மாற்றினீர். துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றினீர், என் துயரங்களை மகிழ்ச்சியாக மாற்றினீர். உம்மை பாடாமல் யாரை நான், யாரை நான் துதிப்பேன்? உம்மை பாடாமல், உம்மை துதிக்காமல் யாரை நான் துதிப்பேன்? ஜீவன் சுகம் பலன் தந்து காத்தீரே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் பாடுவேன். ஜீவன் சுகம் பலன் தந்து காத்தீரே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் பாடுவேன். உம்மை பாடாமல் யாரை நான், உம்மை துதிக்காமல் யாரை நான் துதிப்பேன்? உம்மை துதிக்காமல் யாரை நான் துதிப்பேன்? துதியும் உமக்கே, கனமும் உமக்கே, மகிமை உமக்கே, புகழ்ச்சி உமக்கே. அல்லேலூயா. உம்மை பாடாமல் யாரை நான் பாடுவேன்? எஸ், ஆமென். குளோரி. உம்மை பாடாமல் யாரை நான் பாடுவேன்? ஒன்றுக்கும் உதவாத என்னையோ உருவாக்கி உயர்த்தின தெய்வமே, ஒன்றுக்கும் என்னையோ.
உம்மை பாடாமல் யாரை நான் பாடுவேன், உம்மை துதிக்காமல். அல்லேலூயா. உம்மை துதிக்காமல் யாரை நான் துதிப்பேன்? அல்லேலூயா. ஒன்றுக்கும் உதவ மாட்டேன் நீ. அப்படி எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க நம்மள, ஒன்றுத்துக்குமே உதவ மாட்டேன். ஆனால் இயேசுக்கு நம்ம உதவியாக இருக்கிறோம். ஒன்றுக்கும் உதவாத நம்மையும் உயர்த்தி உருவாக்கினவர். அந்த மகள் சாட்சி சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த மகளை வந்து அவாய்ட் பண்ணினே வந்தாங்க கிரிக்கெட்டில், ரொம்ப அவாய்டு, அது மேலே வரக்கூடாதுன்னு சொல்லி நிறைய இன்னைக்கு உலகத்தில் அப்படி தான் இருக்குது. போட்டி பொறாமைகள் மேலும் மேலே வரக்கூடாதுன்னு சொல்லி போன இதில் வேர்ல்டு கப்பெல்லாம் அவங்கள சேர்க்கவே இல்லை. திடீரென்று தான் அந்த மூணாவது அந்த ஜெபம் பண்ணிருக்கு அந்த பொண்ணு. ஜெபம் பண்ண பாருங்க, ஜெபிக்கிற தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. இன்னைக்கு வேர்ல்டு ரெக்கார்ட் ஆகி போச்சு அது. அந்த கிரிக்கெட் இருக்கிற வரைக்கும் அது பேர் இருக்கும். அப்ப இயேசுவை விசுவாசிக்கிற பிள்ளையோட வாழ்க்கையில, ஏன்னா அவர் சொல்றாரு ஒரு வசனம், அருமையான ஒரு வசனம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 9ஆம் வசனத்தை வாசிங்களேன். 7, 7, 7, 7, 9 வாசிங்க. கர்த்தாவே, உம்முடைய தயவினாலே நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணி இருந்தீர். உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட போது நான் கலங்கினவனானேன். நான் கர்த்தாவே, நீர் எனக்கு செவி கொடுத்து என் மேல் இரக்கமாயிரும். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன். உம்மை நோக்கி கூப்பிட்டு அவரை நோக்கி கெஞ்சினேன்றாரு சங்கீதக்காரர். எந்த அளவுக்கு அவரை நோக்கி கூப்பிடணுமோ அந்த அளவுக்கு அவரை நோக்கி கூப்பிடுங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? கெஞ்சினேன், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். இது ரொம்ப பிடிச்ச வசனம் வேதத்துல. என் புலம்பலை, ஆமா, புலம்பிக்கினே இருக்கிறோம் சில நேரத்துல. எது இல்லை, அது இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை, என்னவோ நடக்குது என் வாழ்க்கையில, என்னன்னே தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாருங்க, நோயே இல்லை, ஆனா நம்ம என்ன பண்றோம்? டாக்டர் சொன்னோடனே போய் எக்ஸ்ரே எடுக்கிறோம், அது எடுக்கிறோம், இது எடுக்கிறோம், என்ன ஆகுமோ ஏதாகுமோ. இன்னைக்கு நிறைய பேர் நான் பார்க்குறேன். ஒருவேளை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பணம் இருக்குதோ இல்லையோ, ஏதாவது நம்முடைய வாழ்க்கையில சில சிந்தனைகள், சில போராட்டங்கள் பிசாசு கொண்டு வரான். ஏன்னா அவனுக்கு தேவை நாம அமைதியாகவே இருக்கக்கூடாது. அல்லேலூயா சொல்லுவோமா? ஆனா வசனம் சொல்லு, சங்கீதக்காரன் தாவீது, நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன், அவர் என்ன செஞ்சிட்டாரு? என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினார். அவர் சொல்லிட்டு பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக இரட்டை களைத்து போட்டு மகிழ்ச்சி எனும் கட்டினால் என்னை. ஆமா, இரட்டை அப்படின்னா அந்த பழைய ஏற்பாட்டுல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஒரு கோணி ஒண்ணு கட்டிக்கின்னு அப்படியே சாம்பல்ல உக்காந்துக்கிட்டு மண்ணவாரி போட்டு ஒவ்வொரு அழுது கிடப்பாங்க. அப்படிப்பட்ட அழுகையான காரியத்தெல்லாம் கர்த்தர் மாற்ற போறாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் சொன்ன நேற்று கூட எஸ்தர்ட்ட 6 to 6 prayer இந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமா இருக்க போகுது. நீங்க தான் ஜெபம் பண்ண போறீங்க. அதிகாலை பிரேயர்ல யாரெல்லாம் கலந்து கொள்றீங்களோ நீங்க தான் ஜெபத்தை நடத்த போறீங்க. நீங்க தான் இதுக்குன்னு வெளியே ஆளை கூப்பிட போறது இல்லை. ஃபுல்லா நீங்க தான் ஜெபம். ஆமென். ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க ஜெபம் உலகம் எங்கும் போக போகுது. உங்க நீங்க ஜெபிக்கிற ஜெபம் அற்புதங்கள் நடக்க போகுது, அதிசயங்கள் நடக்க போகுது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறார். எழுதி வச்சுங்க, 2026 என் புலம்பெல்லாம் ஆனந்த களிப்பாய் மாறப்போகுது. எல்லாமே மாறப்போகுது, வாழ்க்கையே மாறப்போகுது. ஆண்டவருடைய நேற்று கூட அந்த வாலிபர் கொடுத்து ஏன் நான் மேலே வரலன்னா, நான் மேலே வரக்கூடாதுன்னு நான் கீழே உக்காந்துட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஆராதித்து நல்லா பாடும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். அப்ப சங்கீதக்காரன் சொல்றான், அந்த இரட்டை கலைத்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை என்றென்றைக்கும் நான் துதிப்பேன். என்றென்றைக்கும் ஆண்டவர் சமூகத்தில் அவர் துதிக்கும் பொழுது உண்மையாய் சொல்றாங்க, உங்க புலம்பெல்லாம் ஆனந்த களிப்பா மாறப்போகுது. அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் நம்ம புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ண போவதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஸ்தோத்திரம்.